Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல என்ன செஞ்சிருக்கோம்னா அடி எடுத்து வைத்து ஏறத்தாழ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதம் நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ நம்மளோட TNPSCயும் பாத்தீங்கன்னா ஆனுவல் பிளானரை வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மாதம் குரூப் டூ, டிசம்பர்ல குரூப் ஃபோர் அப்படின்ற மாதிரி தொடர் தேர்வுகள் அப்படிங்கிறது வர இருக்கு. ஸோ நம்ம ஆவலோட எதிர்பார்க்கக்கூடிய குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூ தேர்வுகள் இந்த ஆண்டுல இருக்குங்கிறத உறுதி பண்ணியிருக்காங்க. சமீப காலமாக TNPSC சரியான நேரங்கள்ல அவங்களுடைய அந்த வெளியீடுகளை வந்து செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அது கால்ஃபரா இருக்கட்டும், ரிசல்ட்டா இருக்கட்டும். சோ நம்மளோட சைட்ல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தவற விட்டவர்கள் எல்லாருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதங்கள் அப்படிங்கிறது கையில இருக்குது. சோ ஒரு முந்நூறு நாட்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. இந்த முந்நூறு நாட்களை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி ஐம்பதுல இருந்து எழுபது நாட்கள். சோ இந்த நாட்களை நம்ம எப்படி பயன்படுத்த போறோம் அப்படிங்கிறதுலதான் நம்மளுடைய வெற்றிங்கிறது இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு தோல்வி அடைஞ்சிருக்கிறோமோ அதையெல்லாம் ஒரு ஒரு வைராகியமாக வச்சுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை நம்ம செலுத்தணும். சோ இதுல இதை அடிப்படையாக கொண்டு பொது தமிழுக்கான டெஸ்ட் சீரியஸ் ஒண்ணு வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதுல ஐம்பது தேர்வுகள் பிளஸ் ஐம்பது தேர்வுகள், மொத்தம் நூறு தேர்வுகள். என்ன ஐம்பது தேர்வுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து மொத்தம் என்ன ஐம்பது தேர்வுகள் மற்றும் ஐம்பது தேர்வுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐம்பது தேர்வுகள் அப்படிங்கிறது டேர்ம் வைஸ்ல என்ன செய்யும் அப்படின்னா கவர் ஆகும். டேர்ம் வைஸ்ல இருக்கக்கூடியது, ப்ரீவியஸ் இயர், இது எல்லாமே கவர் ஆகும். இந்த ஐம்பது தேர்வுகளும் நம்மளுடைய சிலபஸ் அப்படிங்கிறது மொத்தம் நூறு மதிப்பெண்கள், அதாவது நூறு கேள்விகள்ல எண்பத்தி ஐந்து கேள்விகள் இலக்கண பகுதியில இருந்தும் பதினைந்து இலக்கிய பகுதியில இருந்தும் கேட்கப்படுது. சோ இந்த எண்பத்தி ஐந்து மதிப்பெண்களை நம்ம வந்து ஒரு டார்கெட்டா வச்சு அதிகப்படியான டெஸ்டஸை இந்த எண்பத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு நம்ம மேற்கொள்ள போறோம். சோ எண்பத்தி ஐந்து கேள்விகளுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகுறோம். பதினைந்து கேள்விகள் பத்தாம் வகுப்பு பாடத்திட்ட தரம் அப்படின்றதனுடைய அடிப்படையில தான் கேட்கப்படுது அப்படின்றதுனால பெருசா அவுட் சோர்ஸ் போறதுக்கு இதுக்கு வழியே கிடையாது. சோ கவர்மெண்ட் மெட்டீரியல், புது புக்கு, பழைய புக்கு இதெல்லாம் சேர்ந்துதான் இந்த பதினைந்து கேள்விகள் கேட்க போறாங்க. நம்ம இந்த இந்த நூறு கேள்விகள்ல இந்த எண்பத்தி ஐந்து கேள்விகளுக்கு அதிகப்படியான வெயிட்டேஜ் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால ஸ்டாண்டர்ட் வைஸும் நம்ம இந்த டெஸ்ட் சீரீஸ்ல கவர் பண்ணிருப்போம், சிலபஸ் வைஸும் கவர் பண்ணிருப்போம். சோ இந்த டெஸ்ட் சீரீஸ்ல இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா உங்களுக்கு இந்த நூறு கேள்வித்தாள்களுமே வீட்டுக்கு என்ன செய்யப்படும் அப்படின்னா அனுப்பப்படும். சோ நூறு இன்ட்டு நூறு கேள்விகள், கிட்டத்தட்ட பத்தாயிரம் கேள்விகளை நீங்க இங்க பிராக்டிஸ் பண்ணிருப்பீங்க. ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்ரோச்சை தரக்கூடியதாக இந்த தேர்வு தொடர்ன்றது உங்களுக்கு இருக்கும். சிலபஸ் வைஸ் கவரேஜும் இருக்கும். அவுட் சோர்சஸ் உங்களுக்கு என்ன செய்வோம், அவுட் சோர்சஸ்க்கு மட்டுமே பத்து பதினஞ்சு டெஸ்ட்டுகளுக்கு மேல கொடுத்துருப்போம். சில டெஸ்ட்ல ஊடால ஊடால அவுட் சோர்சஸ் உங்களுக்கு நாங்க கொண்டு வந்திருப்போம். சோ அவுட் சோர்சஸ்க்கான யூனிட் டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப், ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நம்ம என்ன இதை வந்து கவர் பண்ணிருக்கோமோ அந்த புத்தகத்தினுடைய பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓல்டு புக்ஸ் என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா கவர் பண்ணிருப்போம். ஒரு புக்கை எப்படி அப்ரோச் பண்றதுன்றதுக்கான வீடியோஸும் உங்களுக்கு கொடுப்போம். அதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமாகவும் உங்களுக்கு அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிறது இருக்கும். சோ அடிப்படையில இருந்து உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா இலக்கண வகுப்புகளும் இதுல இடம்பெறும். சோ இலக்கணத்தையும் நீங்க பிழை இல்லாம தெரிஞ்சுக்கலாம். இலக்கணம்ங்கிறது இந்த எண்பத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கான பேசிக்ஸ்.
பேசிக்ஸ்ல இருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடியது எல்லாமே இதுல இடம்பெறும். அதே மாதிரி ஒரு டெஸ்ட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோஸும் உங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட் முடிச்சதுக்கு அப்புறமும் கொடுத்துருவாங்க. இந்த எல்லா டெஸ்ட்டும் பிரிண்ட் அவுட்டா உங்களுக்கு வீடு தேடி என்ன செஞ்சிரும் அப்படின்னா வந்துரும். சோ இந்த டெஸ்ட் சீரிஸ்ல நீங்க சேர்றதன் மூலமா நைன்டி பிளஸ்ன்னு சொல்லியிருக்கோம். ஆனா நைன்டி ஃபைவ் பிளஸ் நீங்க எடுக்கிறது உறுதி. ஏன்னா இதுல நீங்க எத்தனை கேள்விகள் பிராக்டிஸ் பண்ணுவீங்க? பத்தாயிரம் கேள்விகள், நிறைய அவுட் சோர்சஸ் கேள்விகள், ப்ரீவியஸ் இயர் கேள்விகள், அதே மாதிரி சிறப்பு தமிழ், இந்த மாதிரி எல்லா வகையிலையும் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்ரோச் கொண்டதாக இந்த தேர்வு தொடர்ன்றது உங்களுக்கு இருக்கும். சரி, இதுல வந்து முதல்ல இருக்கக்கூடிய அந்த ஐம்பது டெஸ்ட் அது எப்படி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஃபுல் புக், இது நியூ அண்ட் ஓல்டு ரெண்டுமே கவர் பண்ணிருப்போம். அலகு ஒண்ணுல இருந்து அலகு ஆறு வரைக்கும், அதாவது அலகு ஏழு இலக்கிய பகுதி மட்டும் இல்லாம, சரிங்களா? சோ இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டாண்டர்டாக நம்ம என்ன செஞ்சிருப்போம்னா டுவெல்த் வரைக்கும் நியூ அண்ட் ஓல்டு, ஓல்டு வர எத்தனை டெஸ்ட்? ஏழு டெஸ்ட். அதுக்கப்புறமா எட்டாவது டெஸ்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஓல்ட மட்டும் தனியா எடுத்திருப்போம். Six to eighth old, ninth tenth ஓல்டுன்னு சொல்லி இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய பகுதியை விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த ஆறு எண்பத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கானதாக இருக்கும். சோ இங்கேயே நீங்க ஸ்கூல் புக் வைஸ் கவர் பண்ணிடுவீங்களா? அதுக்கப்புறமா ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறமா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல உங்களுக்கு அலகு ஒன்னான இலக்கணத்துல இருந்து அலகு ஆறு மொழிபெயர்ப்பு வரைக்கும் என்னென்னலாம் இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்கிறாங்களோ அதுல இருந்து டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறமாக தான் நம்ம சிலபஸ் வைஸ் டெஸ்ட் ஆரம்பிக்கிறோம். எழுத்து எழுத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி மூணு எடிஷன் புக் வரைக்கும் கவர் பண்ணிருப்போம். அதே மாதிரி மயங்கொலி சொல்லகராதி அந்த அவுட் சோர்ஸ் புக்ல இருந்து நம்ம எடுத்திருப்போம். சொல் பகுதிக்கு பாத்தீங்கன்னா இலக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறுமுக நாவலரினுடைய புத்தகத்துல இருந்தும் தமிழ் இலக்கணம்ன்ற ஒரு புக் இருக்கு, அதுல இருந்தும் உங்களுக்கு எடுத்திருப்போம். ரிவிஷன் என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா இந்த பகுதிக்கு மட்டும் வச்சிருப்போம், சரிங்களா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அலகு ஒன்னு ஒண்ணுல இருந்து மொத்தம் அப்ப எத்தனை டெஸ்ட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு டெஸ்ட் அப்படிங்கிறது இடம்பெறுது. அலகு ஒண்ணுக்கு மூணு டெஸ்ட், எழுத்துக்கு ஒண்ணு, சொல்லுக்கு ஒண்ணு, ஒரு ரிவிஷன் டெஸ்ட். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதையே நம்ம வந்து எப்படி போட்டிருப்போம் அப்படின்னா அலகு ரெண்டு சொல்லகராதி, இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு edition government material out sources இதுவும் இங்க கொடுத்துருவோம். அதுக்கப்புறமா இந்த அலகு ரெண்டு சொல்லகராதியில அடுத்த பார்ட்டுக்கும் சோர்சஸ் கொடுத்துருவோம். தமிழ் மரபு அப்படிங்கிற நூல்ல இருந்தும் உங்களுக்கு அவுட் சோர்சஸ்ல இருந்தும் இந்த டெஸ்ட் எடுத்திருப்போம். சொல்லகராதிக்கும் அதே மாதிரி ரிவிஷனோட சேர்த்து மூணு டெஸ்ட். இதுல நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல் கவர் பண்றோம், அவுட் சோர்சஸ் கவர் பண்றோம். அதே மாதிரி அடுத்து மூணாவது அலகாக இருக்கக்கூடிய எழுதும் திறன், அதனுடைய முதல் பார்ட். இதுல பாத்தீங்கன்னா அவுட் சோர்சஸ் என்னென்ன கவர் பண்ணிருக்கோம்னா மரபு தொடர் அகர வரிசை, தமிழ் மரபுன்னு ரெண்டு நூல்கள் இதுல கவர் பண்ணிருப்போம். அதுக்கப்புறமா இதுல ஒரு ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லும் போது அலகு மூணுல நல்ல தமிழில் எழுத வேண்டுமான அக்கி பரந்தாமன் அவர்களுடைய நூல்ல இருந்தும் இன்னும் சில நூல்கள்ல இருந்தும் நம்ம எடுத்திருப்போம். இந்த நூலுக்கான வீடியோஸ் நம்ம ஏற்கனவே யூடியூப்ல கொடுத்துட்டு இருக்கோம். சோ எழுதும் திறன்ல மொத்தம் ரெண்டு டெஸ்ட், கலைச்சொற்கள்ல அதே மாதிரி ரெண்டு டெஸ்ட், ஒரு டெஸ்ட் ஒரு ரிவிஷன். இதுக்கும் கவர்மெண்ட் மெட்டீரியல், பிஒய்க்கு, தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய அந்த கலைச்சொல் தொகுப்பு, செந்தமிழ் சொற்பரப்பியல் அகர முதலி, இந்த மாதிரி நிறைய அவுட் சோர்சஸ் சேர்ந்து இந்த டெஸ்டஸ் இருக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வாசித்து புரிந்து கொள்ளும் திறன், இதுக்கும் நம்ம தமிழ் மரபு நூலை வந்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா மரபு தொடர் அகர வரிசை அப்படிங்கிற நூலையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னா இதுக்கு எடுத்திருக்கோம். அடுத்ததா அலகு ஆறுன்னு சொல்லக்கூடிய மொழிபெயர்ப்புக்கு வடசொல் தமிழ் அகர வரிசை, அயற்சொல் அகராதின்ற அவுட் சோர்சஸ் நம்ம எடுத்திருக்கோம். சோ அதுக்கப்புறமா கவர்மெண்ட் மெட்டீரியலையும் நம்ம கவர் பண்ணிருக்கோம். சோ அலகு ஆறு இங்க ரெண்டு. அதுக்கப்புறமா அலகு ஏழுன்னு சொல்லக்கூடிய திருக்குறள்ல இருக்கக்கூடிய பகுதி மட்டும், அதாவது இலக்கியத்துல ஃபர்ஸ்ட் பார்ட் திருக்குறளுக்கு மட்டும் ஒரு டெஸ்ட்.
அப்புறம் தமிழினுடைய தொன்மை, திராவிட மொழிகள், இதெல்லாம் ஸ்கூல் புக்ஸ்லயே இருக்கு அப்படிங்கிறதுனால இதுல என்ன செய்யுது அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்டும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா திருக்குறளுக்கும் அறநூல்களுக்கும் ரிவிஷன், அலகு ஒண்ணுல இருந்து அலகு ஏழு வரைக்கும் ஃபுல் ரிவிஷன், இது ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி இருக்கும். அதுக்கப்புறமா அவுட் சோர்சஸ் டெஸ்ட், அவுட் சோர்சஸ்க்கு மட்டுமே தனி டெஸ்ட், நல்ல தமிழில் எழுத வேண்டுமா கி பரந்தாமன் அவர்களுடைய நூல்ல இருந்து, அதே மாதிரி தமிழ் இலக்கணம் ஆறுமுக நாவலர் நூல்ல இருந்து, அதே மாதிரி மையங்குழி சொல்லகராதி தமிழ் சொல் விளக்கம் அதுல இருந்து ஒரு டெஸ்ட், தமிழை பிழையின்றி எழுதுவோம் அதுல இருந்து ஒரு டெஸ்ட், வடசொல்ல தமிழ் அகரவரிசை அயர் சொல் அகராதி இந்த அவுட் சோர்சஸ்ல இருந்து டெஸ்ட், அப்புறம் தமிழ் இலக்கிய வரலாறு தேவிரால இருந்து மட்டுமே ஒரு டெஸ்ட், செந்தமிழ் சொற்பரப்பியல் அகர முதலிலிருந்து ஒரு டெஸ்ட், நவீன தமிழ் அகராதியில இருந்து ஒரு டெஸ்ட், அதே மாதிரி நன்னூல் எழுத்து சொல், அதுக்கப்புறம் பழமொழி நானூர்ல இருந்து ஒரு டெஸ்ட், தமிழ் பழமொழிகள் கீவா ஜெகநாதனுடைய நூல்கள்ல இருந்து ஒரு டெஸ்ட். சோ அவுட் சோர்சஸ்க்கு மட்டுமே கிட்டத்தட்ட பதினோரு டெஸ்ட், இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா டெஸ்டும் கொடுத்திருப்போம். சரிங்களா? சோ அதுக்கப்புறமா கவர்மெண்ட் மெட்டீரியல், பிவைக்யூ ஃபுல் டெஸ்ட்னு சொல்லி இந்த ஐம்பது டெஸ்டும் கவர் ஆகும். சரிங்களா? இந்த ஐம்பது டெஸ்ட் தான் உங்களுக்கு கோர் டெஸ்ட். அடுத்ததை நம்ம சொல்லிருப்போம் இல்லையா, பிளஸ் பிப்டி டெஸ்ட். இதுல எந்த கொஸ்டினும் விடுபடாத அளவுக்கு உங்களுக்கு அதிகப்படியான கேள்விகளை கொண்ட ரிவிஷன் தொடராக இது இருக்கும். இது ஃபுல்லா ஸ்கூல் புக்ஸ் பேசிஸ்ல இருக்கும். சரிங்களா? சோ ஸ்கூல் புக்ஸ் பிவைக்யூ பேசிஸ்ல இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா பிப்டி டெஸ்ட். மொத்தம் இந்த நூறு கேள்வி தொடர்கள் கேள்வித்தாள்களுமே உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். சோ நூறு இன்ட்டு நூறு மொத்தம் எத்தனை கேள்வி, பத்தாயிரம் கேள்விகளை நீங்க பிராக்டிஸ் பண்ணிருப்பீங்க. சோ இதுதான் இந்த தேர்வு தொடரினுடைய சிறப்பம்சமாக இருக்குது. சோ இந்த டெஸ்ட் சீரிஸ்ல நீங்க ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்ரோச் கிடைக்கும், ஸ்டாண்டர்ட் வைஸ் கவரேஜ் கிடைக்கும், school book syllabus wise out சோர்சஸ்க்கு அதிகப்படியான டெஸ்டஸ் நீங்க கவர் பண்ணி தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேல நீங்க உறுதி செய்வீங்க அப்படிங்கிறத இந்த டெஸ்ட் சீரிஸ் மூலமா நாங்க உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். சோ இந்த டெஸ்ட் சீரிஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.